15 Pro Max வந்து கொடுத்துட்டு நாங்கள் வந்து Samsung S25 Ultra வந்து வேண்ட போகிறோம். ஃபோன் வேண்டாம் கொண்டு வந்தாச்சு. எந்த கடையில் பண்ணுற?
இந்த கடை போய் வாங்குற ரெண்டு கடை இருக்கு.
நிறைய கடை இருக்கு. ஒரு வீடியோவை 25,000 பேர் 30,000 பேர்னு பாக்குறீங்க, ஆனா சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க. அந்த பட்டனை தட்டுறதுல அப்படி என்ன ஒரு மாச்சல்னு சத்தியம் விளங்கல. அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை வந்து தட்டி விட்டுருங்க. அந்த பெல் பட்டனையும் தட்டி வச்சீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே வந்து நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும்.
பாப்பீங்க.
13 Pro Max விட இத்தனை மணித்தெல்லாம் கூட சொல்லுவோமே தவிர எக்ஸாக்டா அவ்வளவு வந்து சொல்ல மாட்டோம். இதுலயும் முன்னுக்கு வந்து சொல்லிடுறேன், இந்த வீடியோ பெய்ட் ப்ரொமோஷன் இல்லை.
அண்ணாட்ட
நாங்க உண்மையா நடக்கிற விஷயத்தை வந்து சொல்றோம், பெய்ட் ப்ரொமோஷன் இல்லை.
அதான் அப்ப
நேற்று படம் பார்க்க போறோம், படத்துல வச்சுட்டு முன்னுக்கு டிக்கெட் எடுக்கலாம் இல்லை நினைக்கிறோம். ஒரு அக்கா வந்து கேட்கிறோம், என்ன தம்பி ரிவ்யூ போடையாவா? ஏன் நாங்க படம் பார்க்கறதே இல்லையா? அப்ப
யூடியூப் செய்கிறார்கள், கண்டென்ட் கிரியேட் பண்றாங்களுக்கு வந்து இது சரியான ஒரு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
ஏன் ஃபேஸ் லாக் மட்டும் தான் இருக்கு, ஃபேஸ் லாக் மட்டும் தான் இருக்கு.
இதுக்கு வரல இன்னும்.
இங்க வந்து இன்டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட் இருக்கு. நான் வந்து அதுக்கு இவர் தனியா பே பண்ணுவார், இதுக்கு நான் தனியா பே பண்றேன்.
அப்ப நான் இதை அன்பாக்ஸ் பண்ண, நீ அதை அன்பாக்ஸ் பண்ணு.
சரியா?
டேய் மன ஸ்மெல் பண்ணி வரேன்.
சில்ல உள்ளுவோம். சரி, ஆ
ஸ்மெல் பண்ணி எப்படி
ரைட், இதையும் வந்து உரிச்சிருவோம் நம்ம அப்படியே.
தகா தகான்னு மின்னிது.
பக்கா காசெல்லாம் வந்து எடுத்துட்டே வந்துட்டேன். கொடுக்குறோம், காசை எண்ணி கொடுத்துட்டு ஃபோனெல்லாம் வந்து செட் பண்ணி எடுத்துட்டேன். ஹலோ மக்களே, welcome to Yuthe Vlogs. இன்னொரு புது வீடியோவில் உங்களை எல்லாரையுமே சந்திக்கிறதுல நிறையவே சந்தோஷம். ஒரு மரத்துக்கு பக்கத்தில் ஒரு காட்டுக்குள்ளே வந்து நிற்கக்குள்ள நிறைய பேர் வந்து யோசிக்காதீங்க, நான் பட்டி பாய்ஸ் ஜோய் மாதிரி காசு வைக்க போகிறோம் ஒழிச்சண்டு. ஏன்னா அவர் தான் அந்த வேலையெல்லாம் செய்கிறது. நம்ம இன்றைக்கு எங்கே போக போகிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், நம்ம வந்து நம்மளோட ஃபோனை வந்து மாற்ற போகிறோம். இவ்வளோ நாளும் வந்து நம்ம 15 Pro Max தான் வந்து யூஸ் பண்ணி கொண்டு இருந்தேன். நான் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், வீடியோ எடுக்கிறதுக்கு வந்து 15 Pro Max தான் வந்து யூஸ் பண்ணி கொண்டு இருந்தேன் நான். அப்போ நம்மளோட யூடியூப் சேனல் அப்கிரேட் பண்ணுறதுக்காக நிறைய விஷயங்கள் நம்ம மாற்றி கொண்டு வரோம். அந்த வகையில் இந்த 15 Pro Max வந்து கொடுத்துட்டு நாங்கள் வந்து Samsung S25 Ultra வந்து வேண்ட போகிறோம். ஏண்டா கேமராவுக்கு வந்து வேறு லெவலில் இருக்குது S25 Ultra. அதையும் வந்து யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு ஒரு ரிவ்யூவாக சொல்லுவோம். அடுத்தது வந்து எப்படி இருக்குன்றத ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்ப்போம். ஏன்னா தொடர்ந்து வந்து ஐஃபோன் யூஸ் பண்ணி கொண்டிருக்கேன். இப்போ 5Sல இருந்து நினைக்கிறேன், மாறி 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 தொடர்ந்து யூஸ் பண்ணி கொண்டிருக்கேன். இப்போ samsung வந்து பெஸ்ட்டாக இருக்குது உண்மையாகவே. இந்தியாவிலெல்லாம் வந்து டாப் 5க்குள்ளே வந்து samsung இருக்குது. கூட சேல் ஆகிறது. அடுத்தது கூட என்ன சொல்கிற அட்வான்டேஜஸோட வார ஃபோன்ஸில் வந்து டாப் 10க்குள்ளே வந்து samsung வந்து இருக்குது. ஸோ அதுலேயும் S25 Ultraன்றது வந்து இந்த S series எல்லாமே வந்து Samsungட ஃப்ளெக்ஷிப் ஃபோன்ஸ். எப்படி ஐஃபோனில் இந்த ப்ரோ மேக்ஸ் வந்து இருக்குதோ அதே மாதிரி இந்த S25 Ultra S series வந்து எல்லாமே வந்து Samsung flagship phones. அப்போ போய் வாங்கி பார்ப்போம், யூஸ் பண்ணி பார்ப்போம்னு ஏற்கனவே வந்து ஆர்டர் பண்ணிட்டேன். கடையில் வந்து வந்துட்டேன்னு சொல்லி அந்த அண்ணா வந்து கோல் எடுத்தார். போய் வந்து வேண்டி எடுப்போம். அடுத்தது இதே ஃபோன் வந்து நம்மளோட நண்பர் ஜோய் வந்து வேண்டி இருப்பார். அப்போ அவரையும் கூட்டிகிட்டு போவோம். அவருக்கு இந்த ஃபோனை பற்றின டீட்டெயில்ஸ் வந்து நிறைய தெரிஞ்சிருக்கும். அப்போ ஏற்கனவே இப்போ எனக்கு தெரிஞ்ச ஒரு மாதம் இருக்குமா, ஒரு மாசமாக வந்து S25 Ultra வந்து யூஸ் பண்ணி கொண்டிருக்கார். அப்போ அவர்கிட்ட கேட்டோம்னு சொன்னால் இதை பற்றின டீட்டெயிலும் வந்து தெரியும். அப்படியே வீடியோவை கண்டினியூ பண்ணுறேன். கடைக்குள்ளே போயிட்டு கணக்கை வந்து கதைக்க விரும்பலை, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபோன் வேண்டோன்னு கொண்டு வந்தாச்சு. எந்த கடையில் பண்ணுற?
இந்த கடை போய் வாங்குற ரெண்டு கடை இருக்கு.
நிறைய கடை இருக்கு.
ஐ ஸ்டோர் இருக்கு, ஐ கனெக்ட் இருக்கு.
ஐஸ்வருக்கு போவோம்ண்ணே, பார்ப்போம் என்ன வாங்கி.
இது ஒரு பாப்போம். இந்த கடையில்
ஓகே, இப்போ வந்து வந்தாச்சு. நம்ம எடுத்து வச்ச ஃபோனில் அண்ணா வந்து நிமிடத்துக்கிட்ட கன்ஃபியூஸ் பண்ணி விட்டுட்டார்.
ரெண்டு ஃபோன் இருக்கு.
iPhone 16 Pro Max எடுக்கிறீங்களா கொடுத்து போட்டு மாத்துறேன்னு சொன்னா, இல்லாட்டி அல்ட்ரா எடுக்கிறீங்களான்ட்டு. சரி, அண்ணா வந்து கன்ஃபியூஸ் பண்ணி விட்டுட்டார். iPhone 16 Pro Max எடுக்கிறீங்களா S25 Ultra எடுக்கிறீங்களான்னு சொல்லி. நான் இவ்வளோ நாள் யூஸ் பண்ணது உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து தெரியும். அந்த வீடியோ தொடர்ந்து ஃபாலோ பண்ணுறாங்க எல்லாருக்குமே வந்து தெரியும். அதை முன்னுக்கு சொல்லணும். ஒரு வீடியோவை 25,000 பேர் 30,000 பேர்னு பாக்குறீங்க, ஆனா சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க. அந்த பட்டனை தட்டுறதுல அப்படி என்ன ஒரு மாச்சல்னு சத்தியா விளங்கல. அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை வந்து தட்டி விட்டுருங்க. அந்த பெல் பட்டனையும் தட்டி வச்சீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே வந்து நோட்டிபிகேஷனா உங்களுக்கு வந்து சேரும்.
பாப்பீங்க.
அப்படின்னா தான் இந்த மாதிரி கன்ஃபியூஷன்ஸ் எல்லாம் வராது. சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி வச்சீங்கன்னா வந்தோமா வாங்கினோமா போனோமான்னு இருக்கலாம். ரைட். அப்போ இவ்வளோ நான் வந்து 15 Pro Max தான் வந்து யூஸ் பண்ணி கொண்டு இருந்தேன். அப்போ வீடியோ குவாலிட்டியை கொஞ்சம் அப்கிரேட் பண்ணுவோம்னு போட்டு ஒன்று 16 Pro Max மாற்றணும், இல்லைன்னு சொன்னால் S25 Ultra மாற்றணும். என்ற ரெண்டுமே இது ரெண்டும் தான் இப்போ லாஸ்ட்டாக பெஸ்ட்டாக இருக்கிற ஃபோன்ஸில், அதாவது கேமரா மொபைல்ஸில் வந்து பெஸ்ட்டாக இருக்கிற ஃபோன்ஸில் வந்தது இது ரெண்டும் தான். அதாவது ஃப்ளாக்ஷிப்பாக வந்த ஃபோன்ஸில் வந்தது இது ரெண்டும் தான். எஸ் சீரிஸ் வந்து Samsung flagship phone நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன் ஏற்கனவே. ஃப்ளாக்ஷிப் மாடல் ஃபோன் வந்து இந்த எஸ் சீரிஸ். அதில் S25 Ultra. மற்றது என்ன பிரதர் இருக்குது? S25, S25 Ultra, S25 Edge ஒன்று இருக்குதாக்கும். அடுத்தது ஓ எட்ஜ் இருக்கு.
S25 Edge இருக்கா?
பேட்டரி mAh கூட. இது எத்தனை mAh battery? 5000 mAh battery. 16 Pro Max அது mAh போடுறது இல்லைண்ணே.
போட மாட்டாங்க.
அதெல்லாம் போட்டு காட்டுற பழக்கம் இல்லை எங்களுக்கு. நாங்க இப்படி திருப்பிடுவோம்.
போட்டு காட்டுற வழக்கம்.
அதை போட்டு காட்டுற பழக்கம் வந்து எங்களுக்கு இல்லை. இங்க வந்து சொல்லிடுவோம் எத்தனை mAh இருக்கு, எவ்வளவு நாள் பேட்டரி நிற்கும்ன்றதெல்லாம் சொல்லிடுவோம். இது நாங்க குத்து மதிப்பா தான் சொல்லுவோம். எப்படி குத்து மதிப்பா சொல்லுவோம் தெரியுமா?
ஓ
அதாவது ஆப்பிள் இவெண்ட்ல வந்து என்ன சொல்லுவோம்னு சொன்னா 13 Pro Max விட இத்தனை மணித்தியாலம் கூடன்னு சொல்லுவோமே தவிர எக்ஸாக்டா எவ்வளவு வந்து சொல்ல மாட்டோம்.
இத்தனை.
13 ஓ இதான் நாங்க இவ்வளவு காலமா யூஸ் பண்ணி கொண்டிருக்கிற டெக்னிக் என்ன. ரைட். அதுக்காக நான் கழுவி ஊத்த விரும்பல. எவ்வளவு நாள்னா வந்து பாவிச்ச ஃபோன் இதுக்கு பிறகு மாத்துறதுனாலும் 16 Pro Max சில நேரம் மாத்தலாம், என்ன எப்படி வேணாலும் மாத்தலாம். ஆனா நாம வந்து எடுக்க போற ஃபோன் வந்து இந்த S25 Ultra தான். ரைட். என்ன
இது கொஞ்சம் வெயிட்டா இருக்கிற மாதிரி யூஸ்.
இதுவும் மீட்டர் தான், பரவாயில்ல.
அது வெயிட்டா இருக்கு.
நீ இவன் தான் என்ன முதலாவது குழப்புறாள், சரியா?
ஓகே
16 Pro Max இரண்டு தான் அல்ட்ரா இருக்கு.
எடுத்தா சரி. 16 Pro Max எவ்வளவு போகுது இப்ப இன்றைக்கு டேட்டுக்கு? 3.55 வரைக்குள்ள போகுது. என்ன பிரைஸ் வந்து அந்த டாலர் ரேட்டுக்கு ஏற்ற மாதிரியும் அடுத்தது அங்க அதை ஒவ்வொரு இதை பொறுத்து ஜிபிக்கு ஏற்ற மாதிரி மாறும்.
ஜிபிக்கு ஏற்ற மாதிரி மாறும்.
அது அது இதா தானே டாலர் ரேட்டுக்கு ஏற்ற மாதிரி வந்து அவங்களோட பர்ச்சேசிங் டேட்டை பொறுத்து அது வந்து மாறும்.
அது மாறும்.
அப்ப 3.55 போகுதான். S25 Ultra எடுக்கிறேன்னு சொன்னா
S25 Ultra 340 வரும்.
கடைக்காரர் போய் சொல்றடா.
இல்ல உண்மையா 338.
S25 Ultra எவ்வளவு போகுது? S25 Ultra எவ்வளவு போகுது?
265ல இருந்து ஒரு 268 70க்குள்ள போகுது.
ஓகே, இந்திய ரேட்டுக்கு வந்து 2.65ல இருந்து 2.70க்குள்ள, 2.78க்குள்ள வந்து 2.70க்குள்ள வந்து போகுது.
270க்குள்ள போகுது.
அப்போ ரெண்டுடைய விலையும் வந்து பார்த்துட்டீங்க. நான் கொஞ்சம் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறதால இந்த ஃபோனை வந்து எடுப்போம்னு முடிவு எடுத்துட்டேன். நீங்க திருப்பி திருப்பி நான் சொல்லிட்டேன் S25 Ultra எடுக்கிறேன்னு சொல்லி. என்ன சொல்றீங்க ஜோய்?
எடுங்களேன், அந்த உள்ளுக்குள்ள பென் இருக்கு.
ரைட், ஓகே. இப்போ வந்து டிசைட் பண்ணியாச்சு தானே. 15 Pro Max வந்து அங்கால வச்சிருவோம். அடுத்தது 17 வந்த பிறகு நம்ம ஐபோனை பத்தி யோசிப்போம்.
யோசிப்பா
ஏன்னா நான் யூஸ் பண்ண 15 Pro Maxக்கும் இந்த
Yuthesdran, இப்ப எப்படித்தான் இந்த போனை நீங்க வாங்குறீங்கன்னு வைங்களேன், இதை நீங்க வாங்கிட்டு உங்களுக்கு திரும்பி வந்து மனசு மாறிச்சுன்னு சொன்னா இந்த போனை கொண்டு வந்து இந்த கடையில கொடுத்துட்டு இந்த இருக்கிற போனை நீங்க எடுத்துட்டு போகலாம்.
எஸ் கொடுத்துட்டு மாதிரி போகலாம்.
இதை நீங்க பாவிக்கிறீங்கன்னு வைங்களேன், இதை உங்களுக்கு அழுத்து போனா நீங்க திரும்பி இதை மாத்தலாம்.
எஸ், மாத்தலாம். எஸ்,
விளங்கிட்டா? உங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதை வந்து இந்த இருக்கிற ஐ ஸ்டோர் தாராங்க.
ஐ ஸ்டோர்ல வந்து அதை செஞ்சு தராங்க. என்ன அது கொஞ்சம் விலை வந்து இருக்கத்தான் செய்யும்.
எஸ்
யூஸ் பண்ணதுக்குரிய விலை வந்து கொடுக்க வேண்டிதான் வரும்.
எஸ், கொஞ்சம் கழியும்
இருந்தாலும் அதை வந்து மேக்சிமம் எவ்வளவுத்துக்குள்ள உங்களுக்கு செய்யலுமோ அவ்வளவுத்துக்குள்ள வந்து செஞ்சு தராங்க.
செஞ்சு செஞ்சு தருவாங்க,
ஐ ஸ்டோர்ல வந்து காய்ச்சிங்கன்னு சொன்னா அந்த அண்ணா உங்களுக்கு கட்டாயம் செஞ்சு தருவார். உங்க எந்த அளவுக்கு உங்களுக்கு இப்போ உங்களோட போனை கொடுக்குறீங்கன்னு சொன்னா எந்த அளவுக்கு மேக்சிமம் வேல்யூ தந்து வேண்டலுமோ அந்த அளவுக்கு வந்து வேண்டுவாங்க. அதே மாதிரி புது ஃபோன் வேண்டக்குள்ளேயும் எந்த அளவுக்கு மினிமம் உங்களுக்கு குறைச்சி தரையிலுமோ அந்த அளவுக்கு வந்து குறைச்சி தருவாங்க.
குறைச்சி தருவாங்க.
ரைட், அதால தான் நான் இப்ப மாத்துவோம்ன்ற ஒரு ஐடியாவுக்கு வந்ததே அதால தான்.
உண்மை இல்ல. எனக்கு ஒரு ஐடியா இருக்கு. என்னன்னு சொன்னா அண்ணாட்டெல்லாம் வந்து நான் வந்து விலை வந்து கேட்பேன். விலை வந்து கேட்டா இந்த மத்தாக்கள் மாதிரி இந்த முன்னுக்கு ஒரு விலை சொல்லி பிறகு கொஞ்சம் குறைச்சி அதுக்கு பிறகு குறைச்சி அப்படி வந்து சொல்றது இல்லை.
ம்
வந்த உடனே ஒரு விலை கேட்டா ஒரே ஒரு விலை சொல்லுவார், அதுதான் கடைசி முதலுமா இருக்கும். சரி ஓகேன்றோட தலையை சொரிஞ்சிட்டு வேற எங்கேயும் போயிட்டு ஒரு ஃபோன் கடையில போயிட்டு விலையை கேட்டுட்டு பார்த்தா இவர் சொன்ன விலையை விட அவங்களோட விலை கொஞ்சம் கூடுதலாக தான் இருக்கும்.
கூட இருக்கு. ரைட்,
அப்ப அண்ணாக்கே தெரியும் என்ன, இப்ப நிறைய வந்து ஆன்லைன் ஸ்டோர்ஸ் வந்து இருக்கு, நிறைய இடங்கள் இருக்கு. அப்ப அவரும் அந்த விலையில எல்லாம் மேட்ச் பண்ணி அவர் அந்த சொல்ற விலை லாஸ்ட் விலையா இருக்கும்.
அதுக்கேற்ற இருக்கும்.
இப்ப உதாரணத்துக்குடா அந்த இருக்க அந்த செல்ஃபி ஸ்டிக் இருக்கு, ஸ்டாண்ட் இருக்கு, அது வந்து நான் பார்த்தேன்னா ஆன்லைன்ல வந்து 6500 ரூபாவோ 7500 ரூபா போகுது.
இதுலயே முன்னுக்கு வந்து சொல்லிடுறேன், இந்த வீடியோ பெய்ட் ப்ரொமோஷன் இல்லை.
அண்ணாட்ட
நாங்க உண்மையா நடக்கிற விஷயத்தை வந்து சொல்றோம், பெய்ட் ப்ரொமோஷன் இல்லை.
அதான். அப்ப நான் அண்ணாட்ட அந்த ஸ்டாண்ட் வாங்கினா 5500 ரூபா.
எஸ், அந்த நீ கேமரா ஸ்டாண்ட் என்ன அது ரிவ்யூ போடலையா?
ஓ ரிவ்யூ போடல,
கேமரா ஸ்டாண்ட்ல வேணா ரிவ்யூ போடணும் ப்ரோ.
வேற எல்லாத்துக்கும் ரிவ்யூ ரிவ்யூ கொண்டு போறேன்.
நேற்று படம் பார்க்க போறோம், படத்துல வச்சுட்டு முன்னுக்கு டிக்கெட் எடுக்கலாம் இல்லை நிக்கிறோம். ஒரு அக்கா வந்து கேட்கிறோம், என்ன தம்பி ரிவ்யூ போடையாவா? ஏ நாங்க படம் பார்க்கறதே இல்லையா அப்ப?
அது அந்த அந்த படத்தை பார்க்காங்க,
ஓகே ரைட், இதை வந்து வச்சிருவோம். இவ்வளவு நாளா இவர் தான் இந்த S25 Ultra வந்து யூஸ் பண்றாரு. இதுல இருக்கிற ஃபீச்சர்ஸை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க, நாங்க தான் யூஸ் பண்ணிருக்கோம்.
யூஸ் பண்ணு மஜா. நான் உனக்கு சொல்றேன், இப்ப நமக்கு எல்லாம் வந்து மஜா வேலை செய்யறோம் சரியா, நமக்கு மண்டையில ஃபுல்லா ப்ரெஷர் சரியா. அப்ப அந்த டைம்ல நம்ம என்ன செய்வோம், ஏதாவது விளையாடணும் தானே. அப்ப இது பெண் எடுத்து சித்திரங்கிற நம்மள உனக்கு பெயிண்ட் அடிக்கலாம்.
படம் கேட்கலாம். எஸ்.
இப்ப நேத்து கூட படம் பார்க்க கூட நான் நோட்ஸ் எடுத்து நான் போன் எடுத்து உலகிட்டேன். அது மாதிரி நிறைய விஷயம்.
படம் பார்த்துட்டு நோட்ஸ் எடுத்து வச்சிருக்கேன் உண்மையாவே.
ஆனா இதுல உண்மையான விஷயம், இப்ப இது வந்து ஃபன்னுக்கு சொன்ன விஷயம், இதுல உண்மையான விஷயம், நானும் வந்து ஐபோன் வந்து பாவிச்சு நான். ஆனா இதுல இருக்கிற உண்மையான விஷயம் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, யுதி வந்து யூடியூப் செய்கிறார்கள், கண்டென்ட் கிரியேட் பண்றாங்களுக்கு வந்து இது சரியான ஒரு யூஸ்ஃபுல்லா இருக்கு.
ஏன் அதை ஏன் குறிப்பிட்டு சொல்றீங்க?
வீடியோ குவாலிட்டி வந்து பார்க்க போன மட்டும் ஐபோனை விட வந்து இது வந்து பெஸ்டா இருக்கு.
இருக்கு. ஓகே.
அதே மாதிரி போட்டோவை பொறுத்தவரையிலையும் ஐபோனை விட வந்து இது வந்து பெஸ்டா இருக்கு.
ஜூமிங்ல வந்து ஐபோன்ல அந்த 5x தாண்டி போக்குள்ள வந்து ஒரு நாய்ஸ் வந்து வருது.
நாய்ஸ்ன்றது
ஆனா இதுல நல்ல லைட் இருக்கிற ஏரியாவுல அந்த அளவுக்கு நாய்ஸ் வந்து வரல.
ஓ சூப்பரா வந்து இதுல வந்து எடுக்கலாம்.
எஸ்.
அடுத்து வந்துடா இருக்கிறதுல பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா? ஐபோன் சார்ஜ் பிரச்சனை,
இதுல அந்த சார்ஜ் பிரச்சனை இல்லை. அடுத்தது முக்கியமா வந்து பேட்டரி ஹெல்த் இஷ்யூ இல்லை.
பேட்டரி ஹெல்த் இல்லை, பர்சன்டேஜ்
பட் ஐபோன்ல வந்து பேட்டரி ஹெல்த்ன்ற விஷயம் வரும். அப்ப உங்களுக்கு நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும், ஐபோன் யூஸ் பண்ண எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிருக்கும். அந்த பேட்டரி ஹெல்த் வந்து குறைய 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 அந்த ஃபோன் ரேட் வந்து குறையும்.
குறையும்,
அதாவது நம்ம போனை திருப்பி கொடுத்துட்டு வேண்டக்குள்ள அந்த விலை வந்து குறைஞ்சு கொண்டு போவோம். ஆனா இந்த S25 Ultraவில், அதாவது Samsungல வந்து அந்த பேட்டரி ஹெல்த் இஷ்யூ இல்லை, அதை வந்து வெளியில காட்டாது.
பேட்டரி இல்லை இல்லை
இதுல வந்து அந்த பேட்டரி ஹெல்த்ன்ற விஷயத்த வந்து வெளியில காட்டல. அது ஒரு அதை பிளஸ் என்று சொல்றதா மைனஸ் என்று சொல்றதான்னு தெரியல. ஆனா நம்மளை பொறுத்த வரைக்கும் அதை இப்ப கொடுத்துட்டு மாத்தக்குள்ள வந்து அந்த பேட்டரி ஹெல்த்ன்றது நிறைய வந்து அதுல ஒரு தாக்கம் செலுத்தும்ன்றதான் உண்மை.
இல்லை. அடுத்தது ஃபோன் வந்து பக்கா ஸ்பீடா இருக்கு, நல்ல ஸ்பீடா இருக்கு, வடிவா எல்லாமே வந்து.
ஸ்பீடா இருக்குண்ணே. ரைட். முக்கியமான விஷயத்த சொல்ல மறந்துட்டீங்களே, இன் டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட் இருக்கு.
ஓ அது இதுல இதுக்கு வரல இன்னும்.
இதுல இன் டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட் இல்ல, ஃபேஸ் லாக் மட்டும் தான் இருக்கு. ஃபேஸ் லாக் மட்டும் தான் இருக்கு. இங்க வந்து இன் டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட் இருக்கு.
ம் ம்
ரைட். வேற வந்து கேமராவும் வந்து அல்ட்ரா வைட் ஆங்கிள் 0.6 கொடுத்துருக்காங்க. இங்க 0.5 தான் இருக்குது Ultra wide angle.
எஸ்.
அடுத்தது வந்து
அதாவது இதுல வந்து சினிமேட்டிக்னு சொல்லி வீடியோ கொடுத்துருக்காங்க, அதுல வந்து ப்ரோட்ரேட்.
இருக்குது. இதுல சினிமேட்டிக் இல்ல, ஆனா போர்ட்ரேட் வீடியோன்னு சொல்லி அதே விஷயத்த கொடுத்துருக்காங்க. இன்னும் கொஞ்சம் குவாலிட்டியா, என்ன பொறுத்த வரைக்கும் குவாலிட்டியா இருக்கு. சினிமேட்டிக்
அடுத்தது வந்து சில பேர் நினைப்பாங்க ஐபோன்ல தானே அந்த விவிட் ஃபில்டர் வந்து இருக்கு, Samsungல இல்லண்டி.
இருக்கு,
Samsungல இருக்கு, விவிட் இல்ல, கிறிஸ்டல் இருக்கு.
கிறிஸ்டல் என்று சொல்லி இருக்கு அதே இதுல. ரைட். இப்போ வந்து கணக்கை வந்து காய்ச்சி கொண்டிருக்கோம். அன்பாக்ஸ் பண்ணிட்டு போனை பார்ப்போம். நான் வந்து அதுக்கு இவர் தனியே பே பண்ணுவார், இதுக்கு நான் தனியே பே பண்றேன், சரியா?
அப்ப நான் இதை அன்பாக்ஸ் பண்ண, நீ அதை அன்பாக்ஸ் பண்ணு.
ரைட். அப்ப இது வந்து நான் ஆர்டர் பண்ண கலர் வந்து சில்வர் ப்ளூ. ஏன்னா சில்வர் ப்ளூ வந்து கேட்டிருந்தான்னாட்டா அண்ணா வந்து அண்டைக்கு எடுத்துட்டார்.
சில்வர் ப்ளூ
நான் இதுக்கு முதல்ல ஒரு 4 நாள் வீடியோ வந்து போடல, அதையும் வந்து சொல்லணும். ஏன்னு சொன்னா நான் ட்ரிப் கொண்டு போயிருந்தேன். அந்த வீடியோஸ் எல்லாமே வந்து வரும் தொடர்ந்து. அம்புலு டவர், அதுக்கப்புறம் 9 ஆர்ச் பிரிட்ஜ், அது பெரிய ட்ரிப் கொண்டு போயிருந்தேன்.
அது என்ன போடல.
அந்த அதுக்கு முதல் நம்ம முந்திரியம்பழம் எடுக்க போன வீடியோ சம்மந்தமாலாம் இருக்கு, நிறைய கண்டென்ட் வந்து இருக்குது பெண்டிங்ல. அதெல்லாம் வந்து எடிட் பண்ண டைம் இல்லை, கொஞ்சம் வேலை, அதால வந்து பெண்டிங்ல இருக்குது. ஸோ அதால தான் இதை வந்து எடுக்க வரல. இன்றைக்கு எப்படியாவது உங்களுக்கு வீடியோல காட்டிடுவோம் எடுத்துருவோம் விட்டு ஆளை இழுத்துட்டு இவர் அரை மணி நேரத்தில் வர சொன்னேன்.
இது இது எத்தனை ஜிபி?
ஆளை உடனே 256, இது வந்து 256 GB.
இது 256. எவ்வளவு வாங்குறீங்க?
அது வந்து அண்ணா சொன்னாரு எக்ஸ்சேஞ்ச் பண்ணதால வந்து காட்டிட்டேன் நான்.
உங்களோட அந்த பழைய போனை காட்டுங்களேன் பாப்பா. ரைட். இதை கொடுக்க போறீங்க,
ரைட். இந்த iPhone 15 Pro Max கொடுத்துட்டு நான் ஒரு சின்ன அமௌண்ட்டை கொடுத்துட்டு இந்த ஃபோனை வந்து எடுக்க போறேன்.
எடுக்க போறீங்க. ரைட்,
ரைட். அப்போ இது இருக்கட்டும், நம்ம இதுல இருக்கிற கண்டெக்ட் எல்லாம் வந்து மாத்தணும்.
நீங்க ஓப்பன் பண்ணுங்க இப்ப. ஓ ஓ அன்பாக்ஸ் பண்ணு.
இதை அன்பாக்ஸ் பண்ணுவோம். ரைட், அன்பாக்ஸ் பண்றோம். ரைட், ஒன்று.
ரெண்டு.
அடுத்தது ரெண்டு ஹார்டா இருக்கு, செம்ம ஹார்டா இருக்கு.
ரெண்டு அங்கே முன்னுக்கு ரெண்டு இருக்கு.
ரைட், இப்போ வந்து ஃபைனலி நம்ம வந்து வெளியில எடுக்க போறோம். ஓகே
போறீங்க அப்படி மேலே.
ஓகே, ஆளை வந்து வெளியில எடுப்போமா? தூக்கணும் வந்துட்டு கலரை பாத்தீங்களா ஜோய்?
கிரேப்ஸ் மாதிரி இருக்குடா.
கலரை பாத்தீங்களா எப்படி இருக்குன்னு? அப்பா பக்கா வருது கலர், சில்வர் ப்ளூ. அதுல வந்து என்ன ஒன்று அந்த லைட்டுக்கு நீங்க எப்படி பாத்தீங்கன்னா சில்வராகவும் தெரியும், சில்வர் ப்ளூவாகவும் தெரியும்.
ஏ டேய் மன ஸ்மெல் பண்ணி வர, ஸ்மெல் பண்ணி எப்படி
வதைக்கிறானா? சரியா?
எல்லாரும்
ரைட், வேற லெவல்ல வந்து இருக்குது. போனை வந்து வெளியில எடுப்போம். என்னடா வருது இல்லை?
கவனம்டா.
ரைட், இதான் வந்து நம்மளோட S25 Ultra உள்ள வந்து பெண்ணெல்லாம் இருக்குது. ரைட், இதையும் வந்து உரிச்சிருவோம் நம்ம அப்படியே.
தகா தகா மின்னிது.
பக்கா கலரை பாருங்க எப்படி இருக்குன்னு. இதான் சில்வர் ப்ளூ தான் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். இந்த கலர் தான் வந்து வந்திருக்கு. ஒன் பண்ணுவோமா? ஒன் பண்றேன். ஃபோனை வந்து எப்படி இருக்குன்னு பாருங்க.
நீங்க முகத்தை பார்த்து அதை பார்த்து
இங்க ஒன்றையுமே காணல.
ஹலோன்னு சொன்னோன்னே சிரியா சிரிடா.
ரைட், samsung 16. ஹலோ சொல்லுமா. இவன் வதைக்கிறான் இவன் பக்கத்துல இருந்தா.
உனக்கு இப்போ எப்படி ஃபீலாக இருக்கு?
ரைட், எனக்கு வந்து இப்போ வந்து சந்தோஷமா இருக்கு, வேற லெவல்ல இருக்கு.
சந்தோஷமா இருக்கு. ரைடா.
ஸ்டார்ட் வந்து வந்துட்டு எல்லாத்தையும் வந்து செட்டப் பண்ணி எடுத்துருவோம். இந்த போனை பத்தின டீட்டெயிலை வந்து ஜோய் வந்து சொல்லுவார்.
ஏன் அது
எப்படி இருக்கு, நீங்க இப்போ 1 மந்த் வந்து யூஸ் பண்ணி கொண்டிருக்க இந்த போன் எப்படி இருக்குன்றதை வந்து சொல்லுங்க.
இல்லை என்னத்து சொல்ற ஃபோன் இதுல வந்து நீ கோல் காய்க்கலாம், வாட்ஸ்அப் பாவிக்கலாம், அப்புறம் வீடியோ எடுக்கலாம், அப்புறம் வந்து வேற என்ன நல்ல ஸ்பீடா இருக்கும்.
எஸ், ஸ்பீடா இருக்கும்.
அடுத்து ஃபர்ஸ்டா வந்து பாவிக்கக்குள்ள வந்து நீ கொஞ்சம் துடைச்சி கிடச்சி தான் பாவிப்ப.
பாவிப்போம். ஓகே, போ வந்து துடைக்க மாட்டோம். ஓகே ஓகே, என்னன்னு சொன்னா வந்து இதுல வந்து வேற சார்ஜர் பாயிண்ட்ஸ் எதுவுமே வந்து கொடுக்கல.
அப்படி இருக்கு.
ஒரு கேபிள் வந்து உள்ளுக்கு இருக்குன்னு நினைக்கிறேன் இல்லையா?
கேபிள் இருக்கா?
ரைட், இதுக்குள்ள வந்து கேபிள் இருக்குது. கேபிள் மட்டும் தான் தந்திருக்காங்க. அந்த சார்ஜர் பிளக் பாயிண்ட் வந்து இல்லை. ஏனெண்டா இப்போதே பெரிய கம்பெனி எதுவுமே வந்து சார்ஜர் வந்து கொடுக்கறது கேபிள் இதுக்குள்ள இல்லையா?
கேபிள் இருக்குண்டா? இல்லை இதா
சார்ஜர் வந்து கொடுக்கறது இல்லை இப்போ வர இந்த ஒரு கம்பெனியும். ஸோ ஃபோனை வந்து எடுத்தாச்சு.
இதா இருக்கு.
நான் வந்து ஃபோனில் மாற்ற வேண்டிய விஷயம் நிறைய இருக்குது. இதுக்குள்ள கேபிள் இருக்குது, சிம் எஜெக்டர், அடுத்தது கேபிள் எல்லாமே வந்து பிளாக் கலர் கேபிள் ஒன்று இருக்குது.
ம் ம் பிளாக் பிளாக்
முதல்ல பிளாக்காக வந்தது, பிளாக் கலர் கேபிள் ஒன்று இருக்குது. ஏற்கனவே ஐபோன்ல இருந்த அந்த பிரைடட் ஒயிட் கலர் கேபிள், அந்த கேபிள் வந்து டக்குன்னு ஊத்தே ஆகும்.
ஊத்தி ஊத்தி ஆயிரும்.
என்ன பிரைடட் கேபிள் தானே, டக்குன்னு வந்து ஊத்தே ஆயிரும்.
ஆ
அது இந்த பிளாக் கேபிள்ல அந்த அந்த இது அந்த இஷ்யூ வந்து இல்லை. ஃபாரின் கண்ட்ரீஸுக்கு டஸ்ட் வந்து அந்த அளவுக்கு இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஸோ அதால வந்து அந்த ஊத்தி ஆகிற இது வந்து குறைய இருக்கும். பட் ஸ்ரீலங்காவை பொறுத்த வரைக்கும் அந்த பிரைடட் கேபிள் என்ன பொறுத்த வரைக்கும் ஒரு மைனஸ் தான். அதை கொண்டு போயிட்டு கேபிள் ஒவ்வொரு தரம் அடிக்கக்குள்ளேயும் வந்து நம்ம கையை கழுவி போட்டு போய் அடிக்க போறது இல்லை.
ம் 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 ஊத்தப்பட்டு
அப்ப எந்த நேரம் யூஸ் பண்ணக்குள்ளேயும் அப்படியே ப்ரௌன் கலரா மாறுது. டஸ்ட் அது இதுன்னு சொல்லி வெளியில நமக்கு இருக்கிற டஸ்ட் வந்து தெரியும்.
ஒரு தரம் ஒயிட் கலர்ல அந்த அடிடாஸ் ஷூவை வேண்டி போட்டுட்டு போயிட்டு வந்தீங்கன்னா தெரியும் கலர், ஷூட கலர் எப்படி இருக்கும்னு சொல்லி. அப்ப பார்க்க வடிவா இருக்கும்.
ஆனா பார்க்க வடிவா இருக்கும்.
ஸ்ரீலங்காவை பொறுத்த வரைக்கும் அந்த ஒயிட் கலர் கேபிள கொஞ்சம் மாத்தி இவங்க பிளாக்கா கொடுக்கலாம் ஐபோன்ல. அந்த பிள்ளைய வந்து இவங்க வந்து விடல. ஸோ போனை வந்து மாற்ற வேண்டிய வேலை நிறைய இருக்குது. ஏன்னா இந்த பழைய ஐபோன் 15 Pro Maxல இருக்கிற கண்டாக்ட்ஸ், போட்டோஸ் எல்லாமே வந்து இங்கே மாத்தி எடுக்க வேண்டி இருக்குது. ஸோ அந்த வேலையெல்லாம் வந்து பார்க்க போறேன். எல்லாத்தையும் பார்த்துட்டு போனை பத்தின ரிவ்யூ ஒன்று தனியாக உங்களுக்கு போட்டு விடுறேன். தேவைன்னு சொன்னா கீழே கமெண்ட் பண்ணி விடுங்க. 256 GBல சில்வர் ப்ளூ கலர்ல இந்த S25 Ultra வந்து நம்ம வேண்டியாச்சு. காசெல்லாம் வந்து எடுத்துட்டே வந்துட்டேன். கொடுக்குறோம், காசு எண்ணி கொடுத்துட்டு ஃபோனெல்லாம் வந்து செட் பண்ணி எடுத்துட்டேன். என்னடா அந்த ஐபோன்ல இருந்த எல்லா விஷயத்தையுமே வந்து எனக்கு இதுக்குள்ள காப்பி பண்ண வேண்டி இருந்தது.
அதுல கொஞ்சம் டிலே ஆயிட்டு.
முக்கியமா வந்து கண்டெக்ட் காப்பி பண்ண வேண்டி இருந்தது. அதுக்காக தான் வந்து டிலே ஆனது. சரி, இதுல இருக்கிற விஷயத்தை எல்லாமே வந்து தனியாக ஒரு வீடியோவை வந்து போடுறேன். நான் வந்து கொஞ்சம் டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு, ஏண்டா நான் வந்து செக் பண்ணணும் தானே, செக் பண்ணிட்டு இது எப்படி இருக்குன்ற எல்லாத்தையுமே வந்து உங்களுக்கு வந்து வீடியோவில் வந்து சொல்றேன். அடுத்தடுத்த வீடியோவில் வந்து சொல்றேன். இப்ப என்ன பாக்குறார்கள், என்ன தொடர்ந்து முதல்ல இருந்து ஃபாலோ பண்ணி கொண்டு வராங்களுக்கு நாம என்ன செய்யறோம்னு தெரியும். ஸோ அவங்க கட்டாயம் வந்து நம்ம அடுத்தடுத்து அப்கிரேட் ஆகிறோம்னு சொன்னா சந்தோஷப்படுவாங்க அடுத்தடுத்த விஷயத்துக்கு.
எஸ்
ஓகே, அடுத்த வீடியோவில் உங்களை எல்லாரையும் சந்திக்கிறேன். அதாவது இந்த ஃபோன் கேமராவில இருந்து இனி அடுத்த வீடியோ வரும்னு நினைக்கிறேன்.
எஸ்,
அடுத்த வீடியோவில் உங்களை எல்லாருமே சந்திக்கிறேன். இந்த வீடியோ யார் யாருக்கெல்லாம் போய் சேரணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு எல்லாம் ஷேர் பண்ணி விட்டுருங்க. அடுத்த வீடியோவில் உங்களை எல்லாரையும் சந்திக்கும் வரைக்கும்
உங்களிடமிருந்து விடைபெற்று செல்கின்றோம்.
உங்கள்
அன்பு தோழன் Yuthesdran.
<laughs> பாய் பாய்.